Welcome to TN2AP SAMAYAL. இந்த சேனலில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திரா வரைக்கும் உள்ள அனைத்து தென்னிந்திய உணவு வகைகளும்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ஆலு அண்ட் சீஸ் பரோட்டா. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கோதுமை மாவு 300 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. உப்பு 1 டேபிள் ஸ்பூன், பட்டர் வந்து 10 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 20 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ ஸ்டஃப்புக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி பூண்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி பீஸாக சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி, 3 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அதை இது கூட சேர்த்துருங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு, சில்லி பவுடர், கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கையால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ அதே நேரத்தில் மாவு எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா உருண்டையாக எடுத்துகிட்டு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் மாவு வந்து கீழே போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது மேலே வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தேய்ச்சி விடுங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி உருண்டை எடுத்துகிட்டு இது வந்து நம்ம உள்ளே ஸ்டஃப் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. உள்ளே வந்து ஏர் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கீழேருந்து நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நடுவில் ஏர் இருக்காது. இப்போ லைட்டாக கொஞ்சம் நீங்கள் கையாலே கொஞ்சம் சமப்படுத்தி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் மெதுவாக இந்த மாதிரி தேய்ங்க. எங்கேயும் வந்து பிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் பரோட்டா. நான் பரோட்டா தேய்ச்சிட்டா அது வந்து ஆலு பரோட்டா. இப்போ நெக்ஸ்ட்டு சீஸ் பரோட்டா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவை நல்லா தேய்ச்சிட்டு இப்போ சீஸு, பெப்பர், உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஸோ சீஸ் பரோட்டா கூட நீங்கள் மற்ற எதாவது எக்ஸ்ட்ராவாக சேர்த்திங்கன்னா எனக்கு அது பிடிக்காது. ஸோ எப்போவுமே நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ கொஞ்சம் பட்டர் போட்டுட்டு பரோட்டாவை போட்டுடலாம். ஸோ நான் பட்டர் தான் யூஸ் பண்ணுவேன். பட்டர் இல்லைன்னா நெய் யூஸ் பண்ணுங்கள். பட் எண்ணெய் வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது, அதோட ஹெல்த்தியும் கிடையாது. ஸோ பாருங்கள், சீஸ் பரோட்டா எவ்வளோ அழகாக வந்துருக்குன்னு. இது வந்து ஆலு பரோட்டா. ஸோ இந்த சீஸ் பரோட்டாவுக்கு ஆலு பரோட்டாவுக்கு ஒரு பெஸ்ட்டு சைட் டிஷ் என்ன பார்த்திங்கன்னா ரைத்தாவும் நான் வந்து மேங்கோ பிக்கிள்ஸ் தான் வச்சுருக்கேன். இந்த எம்மியான டேஸ்டியான சூப்பரான பரோட்டா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் பிடிச்சுன்னா என்னோடய சேனல் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.